ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இந்த நல்ல புதிய ஆசீர்வாதமான நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைய நாளிலேயும் ரோமருக்கு எழுதின புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்திலே பதினேழாம் வசனத்திலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாயிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்தின் ஆசீர்வாதம். தேவனுடைய ராஜ்யம் அது புசிப்பும் குடிப்பும் அல்ல. அந்த ராஜ்யத்தின் ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? சமாதானத்தின் ஆசீர்வாதம், பரிசுத்த ஆவியினாலே உண்டாகிற சந்தோஷத்தின் ஆசீர்வாதம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. என்னோடு கூட இணைந்து இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்கிற தேவ ஜனமே, நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்காக படைக்கப்பட்டவர்கள். தேவனுடைய ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்று சொல்லி படைக்கப்பட்டவர்கள். நாம் தேவனாலே பிறந்தவர்கள். நாம் விசுவாசிகளாக இருப்போமே ஆனால், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களாக இருப்போமே ஆனால், நீங்களும் நானும் தேவனாலே பிறந்தவர்கள். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்றார், நம்முடைய வாழ்க்கையில சமாதானமும் சந்தோஷமும் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். சமாதானம், யாவரோடும் சமாதானம், எல்லா பகுதியில் இருக்கிறவர்களோடும் சமாதானம். அது மாத்திரமல்ல, சந்தோஷம் நம்முடைய உள்ளார்ந்த மனிதனுக்குள்ளாகவும் நம்முடைய குடும்பத்திற்குள்ளாகவும் சந்தோஷம் நிறைந்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு அது எப்படி வரும் என்று என்று சொல்லுவோமேயானால், நம்ம முதலாவது வசனத்துல வாசிக்கிறோம், விசுவாசத்தில் பலமூல பல பலவீனம் உள்ளவர்களை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி. விசுவாசத்துல பலவீனம் உள்ளவர்களுக்குத்தான் சமாதானமும் சந்தோஷமும் இருக்காது. நாம் விசுவாசத்துல பலன் உள்ளவர்களாய் மாறுவோமேயானால் நமக்கு தேவனுடைய ராஜ்யத்தின் சந்தோஷமும் தேவனுடைய ராஜ்யத்தினுடைய சமாதானமும் நம்மை நிரப்பும். ஆகவே இன்றைக்கு விசுவாசத்திலே நாம் பலனுள்ளவர்களாய் மாறுவோம். விசுவாசத்தை வர்த்திக்க செய்வோம். விசுவாசங்கிற வரல வரத்தையும் விசுவாசங்கிற கனியையும் நாம் அனல் மூட்டுவோம். நிச்சயமாகவே சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நாம் பெறுவோம். ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் விசுவாசத்தை தட்டி எழுப்புங்கன்னு சொல்லி ஜெபிக்கிற ஆண்டவரே, இன்றைக்கு விசுவாசம் வர்த்திக்கட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறேன். விசுவாசத்தை என் தேவன் நீங்க அனல் மூட்டுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். விசுவாசங்கிற வரமும் விசுவாசங்கிற கனியும் இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொருவருக்குள்ளாகவும் அனல் மூட்டப்படட்டும்ப்பா. அது மூலமாய் வருகிறதான சந்தோஷமும் சமாதானத்தையும் அனுபவிக்கட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே கர்த்தர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருவார். God bless you. God bless you.